ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா padaithalaivan திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா sanmugapandiyan நடிச்சிருக்காரு. ஹீரோனியாக பார்த்தீங்கன்னா யாமினி சண்டர் நடிச்சிருக்காங்க. ரிஷி, முனிஷ்காந்த் மற்றும் சில பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்ட்ன்றது அன்பு அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. மியூசிக் டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா சார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இந்த திரைப்படத்துக்கான சாங்ஸ் மற்றும் ட்ரைலர்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ட்ரைலர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து படத்தை மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரிலீஸ் பண்ணல. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கான அனௌன்ஸ் பண்ணுறது பார்த்து இந்த வீக்கு நம்ம எதிர்பார்க்கலாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த padaithalaivan திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் விஜயகாந்த் சார் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனோ, மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.